ilayaraaja கம்போஸ் பண்ண பாடல்களில் எத்தனையோ இனிமையான பாடல்கள் விடுபட்டிருக்கு. பெரிய அளவில் ட்ரெண்ட் ஆகல, ஆனால் எல்லாமே நல்ல பாடல்களாக இருக்குது. அப்படி மைக்கேல் மதன காமராஜன் படத்தில் வரக்கூடிய ஆடிப்பட்டம், தளபதி படத்தில் வரக்கூடிய புத்தம் புது பூ பூத்ததோ, இந்த மாதிரியான பாடல்களை இப்போ இருக்கிற இயக்குனர்கள் அவங்களோட படங்களில் பயன்படுத்தினா ரொம்ப நல்லா இருக்கும்னு தோணுது. அது மட்டும் இல்லாமல் இதுவே கமர்ஷியல் சக்ஸஸ் கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதை பற்றி உங்களோட கருத்து என்னன்னு கதிர்ச்செல்வன் பாப்பா கோவிலிருந்து கேட்டிருக்காங்க.
நீங்கள் சொல்லியிருக்கிறது ஒரு நல்ல யோசனை. தமிழ் சினிமாவில் உள்ள பல இயக்குநர்கள் இந்த நிகழ்ச்சியை பார்க்குறாங்க. அதனால் இளையராஜாவுடைய அந்த அற்புதமான பாடல்களை எல்லாம் அவர்கள் திரும்பவும் பயன்படுத்துவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாகவே நான் நினைக்கிறேன்.
நடிகர் பிரபு கன்னடம் அண்ட் ஹிந்தி ஃபிலிம்ஸில் நடிச்சிருக்காரான்னு கள்ளக்குறிச்சியிலேருந்து தவமணி கேட்டிருக்காங்க.
பிரபு கன்னடத்தில் பாஸ், திருஷ்யா, பவர், ஆயுஷ்மான் பவா, திருஷ்யா 2 ஆகிய படங்களிலே நடித்திருக்கிறார். நேரடி இந்தி படங்கள் எதிலையும் அவர் நடித்ததில்லை.
மாயாண்டி குடும்பத்தார் படத்துல நிறைய இயக்குனர்கள் அந்த படத்துல நடிச்சிருப்பாங்க. அதே மாதிரி வேற மொழி படங்கள் எதுலையாவது இத்தனை இயக்குனர்கள் சேர்ந்து நடிச்சிருக்காங்களான்னு பாலசுப்ரமணியம் கடலாடியிலிருந்து கேட்டிருக்காங்க.
மாயாண்டி குடும்பத்தார் படத்தை போல எல்லா இயக்குநரும் ஒருங்கிணைந்து வேறு எந்த மொழி படத்திலும் நடித்ததாக தெரியல.